இறையேசுவின் அன்புக்கு மிகவும் நெருக்கமாக வாழ அழைக்கப்பட்டிருக்கும் இறை மக்களை, இன்னைக்கு இந்த காணொலி வழியாக நம்ம பைபிள்ல இருக்கக்கூடிய ஒரு மலையை பத்தி நான் உங்ககிட்ட பேச ஆசைப்படுறேன். அது ஒலிவ மலைன்னு சொல்லுவாங்க. இந்த மலையை நீங்க பைபிள்ல அதிக இடத்துல படிக்க கூடும். இந்த மலை மூன்று மதங்களுக்கு மிக முக்கியமான மலையாக இருக்குது. ஒண்ணு யூத மதம். யூத மதத்துல ஆஹ், இந்த மலையில இறைவாக்கினர் குல்காதா வாழ்ந்ததாக யூதர்கள் நம்புறாங்க. ரெண்டு அரசராகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல இந்த குல்காதாவை பத்தி நாம் வாசிக்கலாம். இரண்டாவது, நம்முடைய ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு இந்த ஒலிவ மலையில புனித பெல்ஜியா வாழ்ந்ததாக மக்கள் நம்புறாங்க. இந்த பெல்ஜியா யாரு? அவங்க ஒரு விபச்சாரத்துல ஈடுபட்டவங்க. கடவுளுடைய அனுபவம் பெற்றதால் அவர்கள் ஒரு புனிதனாக மாறினாங்க. கடவுளுடைய ஒரு அனுபவம் ஒரு விபச்சாரத்துல ஈடுபட்ட மனிதனை புனிதனாக மாற்றுகிறது. இது கிறிஸ்தவத்துல இருக்கக்கூடிய ஒரு புனிதராக, செயின்ட் பெல்ஜியாவாக அவங்க நம்முடைய திரு அவையில இன்று புனிதராக போற்றப்படுகிறார். மூன்றாவதாக நம்முடைய முஸ்லீம் இஸ்லாமில் இந்த ஒலிவ மலையில ரபியா என்கிற ஒரு இறைவாக்கினர் வாழ்ந்ததாக இஸ்லாம் போதிக்கிறது. இந்த ரபியாவுடைய ஜபத்தை நான் இன்னைக்கு உங்ககிட்ட எடுத்து சொல்ல ஆசைப்படுறேன். இந்த ரபியா அந்த ஒலிவ மலையில போய் கடவுள்கிட்ட ஜபிக்கிறாங்க. என்ன ஜபிக்கிறாங்கன்னா, சொர்க்கத்தின் வாசல்கள் எனக்கு திறக்க வேண்டும் என நான் விரும்பினால் கடவுளே எனக்கு சொர்க்கத்தின் வாசலை எனக்கு கொடுக்காதீங்க. எனக்கு என்னுடைய கரங்கள் வரங்களுக்காக வேண்டி நின்றால் என் கரங்களுக்கு வரங்களை கொடுக்காதுங்க. நான் ஜபத்துல கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய முகத்தை நான் பார்க்க வேண்டும், உங்களுடைய குரலை நான் கேட்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவையானது இதுதான், குகை அனுபவம். அதுனா என்னது குகை அனுபவம்னா, கடவுளுடைய முகத்தை கண்டுகொள்ளக்கூடிய, அவருடைய வார்த்தையை கேட்கக்கூடிய இதயமாக நம்முடைய இதயம் மாறும் பொழுது நாம் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறுவோம் என்பதை உணர்ந்து, பாவத்திலிருந்து புனிதத்திற்கு செல்ல முடியும் என்பதையும் உணர்ந்து நாம் வாழுவோம். God bless you all.